இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இட்டுப்பாறை டச்சு ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டரில் ஒன்றரை பரப்பு காணிக்குள்ள ஒரு புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீட்டை பாருங்க. இது முன்பக்கம் அமைப்பு. இது நான்கு பக்கமும் சுத்தமாக கட்டப்பட்டு முன்னுக்கு ஒரு ஸ்டடி ரூம் மாதிரி ஒரு ஹோல் உண்டு, அதுவும் இருக்குது. வீட்டுக்கு முன்னுக்கு இந்த ரூம் இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரூம். இந்த ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு படிக்கக்கூடிய இல்லாட்டி புக்ஸ்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு இடம்தான். இதுவாக தான் காணப்படும் இந்த வீடு. இது புதிய வீடு, ஒரு வருஷம் ஆகுது கட்டி. இந்த வீடு தான் இப்போ விற்பனைக்கு எங்கள்கிட்ட வந்திருக்குது. இந்த வீட்டுக்கு மொத்தம் 3 ரூம் காணப்படுறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு முன் ஹோல். முன் ஹோலுக்கு அடுத்ததாக இன்னொரு உள் ஹோலுக்கு போகிறோம். இந்த ஹோலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக லெவல் சீட் வேலைப்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது. மாவுல்ஸ் ஃபுல்லாக பதிக்கப்பட்டிருக்குது. இது வடக்கு வாசல் வீடு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி படம் கிழக்க பார்க்க நாங்கள் என்ட்ரி ஆகிற இடம் வடக்கு வாசல். அப்போ இது வடக்கு வாசல் வீடு. இந்த வீட்டில் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பக்கத்தில் ஒரு அறை, அதுக்கு அடுத்து தான் இன்னொரு அறை, அதுக்கு எதிராக கிச்சன். இது ஒரு அறை. இதனை தொடர்ந்து அடுத்ததாக ஒரு அறை, டைல்ஸ் எல்லாம் பதிச்சிருக்காங்க. இதனை தொடர்ந்து அது சாப்பிட்ற ரூம் மாதிரி நார்மலாக ஒரு ஹோல் மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்ததாக இங்கால கிச்சன் வச்சுருக்காங்க. இங்கால கிச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அருமையாக கட்டப்பட்டிருக்குது. இது ஒரு வருடம் கட்டி ஒரு வருடம் ஆகின்றது இந்த வீடு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தொடர்புகளை நீங்கள் இது என்ன விலை, இது எப்படி இருக்குது, இதன் டீட்டெயில்ஸ் என்ன, ஆவணங்கள் எல்லாம் முழுமையாக சரியாக இருக்கின்றதான செக் பண்ணி வாங்குங்க. அது சம்பந்தமான மேலே தொடர்புகளுக்கு இதில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ மட்டுமில்லை, நிறைய வீடியோ இந்த சேனலில் இருக்குது. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி இந்த வீடியோ மட்டுமில்லை மற்ற வீடியோக்களுக்கும் ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க.